காலகாலமாக நம்ம வலியுறுத்துவது 6 சுவையுள்ள உணவு இருக்கணும். அறுசுவை உணவு. அறுசுவை உணவுனா வாய்க்கு ருசியான உணவுங்கிறது அர்த்தம் இல்லை. 6 சுவையும் இருக்கும். 6 சுவையும் ஏதாவது ஒரு வகையில உடல் நலத்துக்கு நல்லதுதான். அதுதான் அதனுடைய அளவு தான் இருக்கும். 6 சுவையும் அளவோடு இருக்கிறவங்க தான் வள்ளுவர் அன்னைக்கே வந்து அதனுடைய இன்னொரு நீக்கியா மிகினும் குறையிலும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய மூன்று. வழி முதலாய மூன்றுங்கிறது வழி அழல் ஐயம். அதுதான் ஆயுர்வேதத்துல வாதா பித்தா கபாமா. வழி அழல் ஐயம் இந்த மூணு கூடி குறையும்னா எதனால கூடி குறையும்னா 6 சுவையும் கூடியும் குறையும் இருந்தா அந்த மூணுல ஏதோ ஒண்ணு கூடியும் குறைஞ்சிரும். உங்களுடைய இனிப்பு கூடுச்சுன்னா உங்களுடைய கபம் கூடிரும் ஆட்டோமேட்டிக்கா. உங்களுடைய புளிப்பு கூடுச்சுன்னா வாதம் கூடிரும். அப்ப 6 சுவையை பேலன்ஸ் பண்ணா நம்மளுடைய 3 தோஷா பேலன்ஸ் ஆயிரும். வாத பித்த கபம் சரியா இருக்கும், வழி அழல் ஐயம் சரியா இருக்கும். அப்ப அதை சரியா செய்வதற்கு நம்முடைய சுவை, நம்மளுடைய சாப்பாட்டுல ரொம்ப கவனம் என்ன இருக்கணும் அப்படின்னா, இது என்ன சுவை, இது எனக்கான சுவையா, நான் எடுத்துக்கணுமா அப்படின்னு யோசிச்சு நம்ம ஒவ்வொரு சுவையும் எடுக்கிறோம். அதுல குறிப்பா நான் சொல்றேனே, அந்த 25ல இருந்து 45 வயசு வரைக்கும் இந்த சர்க்கரை, ரத்த கொதிப்பு, புற்றுநோய் எல்லாம் கூடுதுன்னு. அது கூடக்கூடாது, வரக்கூடாது. எனக்கு நான் 40 நெருங்குகிறேன், எனக்கு சர்க்கரையை கட்டுப்படுத்தணும், இதய நோய் வரக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோம்னா 2 சுவையை ரொம்ப எச்சரிக்கையா நீக்கணும், இல்லைன்னா குறைக்கணும். அது ஒண்ணு இனிப்பு, இன்னொன்னு உப்பு. இனிப்பு ஓரளவுக்கு மக்கள் மத்தியில புரிதல் வந்துருச்சு. இப்ப நிறைய பேர் வந்து சார் ஸ்வீட் வேணாம் சார், காப்பியில சுகர் போடாதீங்க, எனக்கு வந்து இனிப்பு வேணாம் புரியுது. ஆனா உப்பு மேல இன்னும் கடுமையான காதல். உப்பை வந்து கொஞ்சம் குறைச்சு சோத்துல வச்சுட்டோம், குழம்பு பண்ணிட்டா வீட்டுல தட்டாட்டான்னு குதிக்கும். அது என்ன உப்பையே காணும், யார் எனக்கு என்ன பிபியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியே பிபி ஏறிடுவாங்க. ஆனா உப்பு வந்து பெரும் பற்று நம்ம கிட்ட இருக்கு. நம்ம வேற ஏற்கனவே சொல்லிட்டாங்க உப்பு இல்லாம குப்பை இல்லை அப்படின்னு. அதனோட மீனிங்கே வேற. உப்பு போடலைன்னா அந்த பொருள் கெட்டு போயிடும், ஊறுகாய் பண்ண முடியாது, குப்பையில தான் போடணும்னு. அதுக்காக நீ வாய்க்குள்ள போடணும்னு யாரும் சொல்லல. உப்பு போடலையா உப்பு போடலையா. உலகத்திலே நல்லா தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே, உலகத்திலேயே உப்பு அதிகம் சாப்பிடக்கூடிய ஒரே கூட்டம் நம் தமிழ்நாட்டு கூட்டம். வேர்ல்டு டேட்டா, நான் சும்மா தான் சொல்லல. WHO recommend பண்றது பர் டே 4 கிராம்ஸ் தான் சாப்பிட சொல்லிருக்கான். பர் டே வெறும் 4 கிராம். நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா 1 கிலோ உப்பு பாக்கெட் வாங்குற பல வீடுகள்ல 4 பேர் இருக்கிற வீட்டுல ஒரு மாசம் கூட அந்த உப்பு பாக்கெட் இருக்காது, காலி ஆயிடும். அடுத்த மாசம் 1 கிலோ பாக்கெட் வாங்கிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா ஆச்சு, 4 பேரும் ஆளுக்கு 250 கிராம் சாப்பிட்டுருக்கீங்க, ஒரு நாளைக்கு கணக்கு பண்ணி பார்த்தா 8 கிராம் சாப்பிட்டுருக்கீங்களே, ரொம்ப சின்ன ஆவரேஜ் கணக்கு. இப்ப 4 கிராம் சாப்பிட சொன்னக்கூடிய இடத்துல 8 கிராம் நாம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஊறுகாய் இல்லாம மோச்சோறு தொடவே மாட்டேங்கிறாங்க பல பேர்.
அது எப்படிங்க ஊறுகாய் இல்லாம எப்படி மோர்ச்சோறு சாப்பிடுறது? அப்படியே பழகிட்டான் மைண்டுக்குள்ள. ஆனால் உப்பு வேண்டாம், உப்பு குறைத்து தான். எல்லா காய்கறி கீரை எல்லாத்துலயும் உப்பு இருக்கு நேச்சுரலாவே. வெள்ளரிக்காய் உப்பு இருக்கு, எலுமிச்சை பழத்துல உப்பு இருக்கு, ஆரஞ்சு பழத்துல உப்பு இருக்கு, எல்லா காய்கறியும் உப்பு இருக்கு. காணா குறைக்கி கோல்கேட் சோப்பு பேஸ்ட்ல கூட உப்பு வச்சிருக்காங்க. உப்பு வந்து இல்லாத இடமே இல்லை. அதை தவிர நம்ம வேற தனியா வேற உப்பு போடணுமா? நாம் குறைக்கே ஆகணும். நம்ம வீட்டுல உங்க வீட்டுல பேரன் பைக்கிகள்லாம் பெரியவங்க இருக்கீங்க, குட்டி குட்டி பிள்ளைகளா இருந்தாங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே குடிக்க வேண்டிய விஷயம் சர்க்கரையும் உப்பு தான். சர்க்கரை வேணாம், உப்பை ரொம்ப குறைத்து கொள்ளணும். 6 சுவையில 2 இருக்கா, இனிப்பு உப்பை குறைத்து கொள்ளணும். கூட்ட வேண்டியது என்னது? கசப்பும் துவர்ப்பும். ஆனா நல்லா யோசிச்சு பாருங்களேன், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, போன வெள்ளியில இருந்து இந்த வெள்ளி வரைக்கும் நம்ம கிட்ட இங்க ஒரு 50 பேர் இருக்கோம் அப்படின்னா எத்தனை பேர் தினம் கசப்பு சாப்பிட்டுருப்போம்? தினம் சும்மா இருக்காது. போன வாரம் வியாழக்கிழமை அதேமா பாவக்காய் சாப்பிட்ட மாதிரி ஞாபகம் இருக்கு அப்படின்னு யோசனை வேணா வரும். அதை வேற நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா பாவக்காயவே வந்து கிட்டத்தட்ட பாதாம் கீற அளவுக்கு இனிப்பாக்கிறாங்க. அதுல வெள்ளத்தை போட்டு அதை எண்ணெயை போட்டு வதக்கி, எங்க வீட்டு பாவக்காய் பொரியல் எப்படி இருக்கு தெரியுமா, தேனா இருக்குமாய். இல்லையா, அது பாவக்காய் கசந்தாதான்டா அது பாவக்காய். அதை போய் சர்க்கரையை போட்டு அதை போய் வாய்க்கு ருசியாக்கி அந்த பாவக்காவினுடைய பயனை கூட நம்ம கொண்டடிச்சோம். அப்படி செய்யக்கூடாது. கசப்பான உணவுகள், பாவக்காய், வெந்தயம், சுண்டக்காய், கோவக்காய், இதெல்லாம் தினம் உணவுல இருக்கும். ஏதாவது ஒரு வகையில. இன்னைக்கு அதெல்லாம் இல்ல, வெந்தய பொடி இருக்குல்ல வீட்டுல, அதே போட்டுக்கலாம். கசப்பு மிக மிக அவசியமான சுவை. உலகத்துல உள்ள அத்தனை, நான் இந்தியா மட்டும் சொல்லல, தமிழ்நாடு மட்டும் சொல்லல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய, குறிப்பாக சீனா, இந்தியா சீனா ரெண்டு தான் மூலிகைகளுடைய உலகத்திலேயே அதிக அளவில் கண்டறியப்பட்ட மூலிகைகள் இருக்கிறது இந்தியாவிலேயே சீனா. அது தவிர ஆப்பிரிக்க நாடுகள்ல, அமேசான் காடுகள்ல எங்கெல்லாம் மிகச்சிறந்த மூலிகை என்று கண்டுபிடித்தார்களோ அத்தனை மூலிகையும் கசப்பு சுவை உள்ளது நண்பர்களே. கசப்பா ஒரு பொருள் இருந்தா அதுல மருத்துவ குணம் இருக்கும். நாங்க ஏன் சித்த மருத்துவத்துல நிலவேம்பை கொண்டாடுறோம்? நிலவேம்பு பெருசா முட்டு வலிக்கு நல்லது, கை கால் எத்தனை விஷயத்துக்கு கண்டறியப்படுது. நிலவேம்புல இருந்து இன்னைக்கு வந்து அது லிவருக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் கண்டுபிடிச்சிருக்காங்க. நிலவேம்பு எத்தனை வைரஸ் வைரோஸ்டாட்டிக் ஆக்ஷன் இருக்குன்னு ரிசர்ச் பண்ணிருக்காங்க. ஆண்ட்ரோகிராபிஸ் பானிகுலேட்டா அந்த பிளான்ட் பேரு. அதுல பானிகுலேட் ஏ பி அப்படின்னு 2 ஆல்கலாய்டு இருக்கு. ரெண்டும் பொட்டன்ஷியல் ஆன்டிவைரல் ட்ரக்ஸ். அதுல இருந்து நிறைய வைரஸுக்கான எதிர்மருந்துகளை தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஈரலுக்கு நல்லது, சர்க்கரையை கட்டுப்படுத்துது. ஆனா ஆக கசப்பு. ஒரு குழந்தை என்கிட்ட நல்லா ஞாபகம் இருக்கு, நிலவேம்பு கஷாயத்தை காய்ச்சலுக்கு கொடுத்தோட அந்த குழந்தை என்கிட்ட சொல்லுது, என் கீழ் பொம்மை நிலவேம்பு உலகத்தோட கடைசி கசப்பு அது அப்படி. அதுக்கு எத்தனை கசப்பு இருக்குன்னு தெரியல, உலகத்தோட கடைசி கசப்பு எனக்கு கொடுத்துட்டீங்களே அப்படின்பா. அந்த அளவுக்கு மிக கசப்பான விஷயம் தான். ஆனா அவ்வளவு சிறப்பான ஒரு மருத்துவ மூலி. அதுக்காக நிலவேம்பு கஷாயத்தை வச்சு நீங்க குழம்பு ஊத்தி சாப்பிட வேண்டாம். பட் கசப்பான மற்ற பாவக்காய், கோவக்காய், பாவக்காய் எடுத்தீங்கன்னா மொமாரிடின், ஷரண்டின் ரெண்டு ஆல்கர், மொமாரிடியா ஷரண்டா, அதான் பொட்டானிக்கல் நேம் அதனோட பேர். ஃபெனுகிரிக் எடுத்தீங்கன்னா அந்த வெந்தயம், வெந்தயத்துல எத்தனை ஆல்கலாய்ட்ஸ், எத்தனை விஷயங்கள் கண்டுபிடிக்கிறாங்க. சாலிபிள் ஃபைபர், இன்சாலிபிள் ஃபைபர் ரெண்டும் அடங்கிய ஒரே பொருள் வெந்தயம் தான்.
அது ஹார்மோனலா வேலை செய்யும், கார்டியாக்கு நல்லது, டயபெட்டிக் ஆன்டி டயபெட்டிக் ஆக்ஷன், அவ்வளவு ரிசர்ச் நடக்கும். அவ்வளவு நல்ல பொருள் கசப்பான பொருள். சோ கசப்பு கண்டிப்பா நம்ம உணவுல இருக்கணும். துவர்ப்பு, துவர்த்தல் அப்படின்னா தமிழ்ல உலர்தல் அப்படின்னு அர்த்தம். தமிழறிஞர்களுக்கு தெரியும், துவர்த்தல்னா ஒரு ட்ரை பண்ணும். துவர்த்தல் அப்படின்னா துவர்ப்புங்கிற சுவையே அப்படி ஒரு டேஸ்ட்ங்கிற ஆங்கிலத்துல கிட்டத்தட்ட பொருந்தி வரக்கூடிய சொல் அஸ்ட்ரிஜன். அஸ்ட்ரிஜன் துவர்த்தல்பாங்க. ஆனா கிட்டத்தட்ட தான் அது பொருத்தம், 100% நான் சொல்ல மாட்டேன். ஆனா துவர்ப்புள்ள ஒரு மிகச்சிறந்த பொருள் வாழைப்பூவும் வாழைத்தண்டும். அந்த வாழைப்பூ வந்து பெண்கள் வந்து மாதவிடாய் சமயத்துல அதிக ரத்தப்போக்கு போச்சுன்னா வாழைப்பூ பொரியல் பண்ணி கொடுமா, வாழைப்பூ இடிச்சு சாறு கொடு. காரணம் என்னன்னா துவர்க்கும், அது வந்து ஸ்டிப்டிக் ஆக்ஷன் உள்ளது, ப்ளீடிங் அதிகம் போகாம தடுக்கக்கூடியது துவர்ப்பு. அந்த துவர்க்கக்கூடிய தன்மை உள்ள பொருளையும் நிறைய மருத்துவ குணம் இருக்கு. அப்ப என்ன பொரியல், மத்தியான சாப்பாடுல இனிப்பையும் உப்பையும் குறைச்சிடணும், கசப்பையும் துவர்ப்பையும் கூட்டணும். ஏதாவது ஒரு வகையில் என்ன சாப்பிட்டாலும் இதுல கசக்குமா துவர்க்குமா, அது கண்டிப்பா இருக்கும். சார் 4 வந்துருச்சு, மீதி 2 எங்க? மீதி 2 தான் புளிப்பும் காரம். புளிப்பும் காரமும் மிதமா இருக்கும். புளிப்புல நிறைய புளிப்பு இருக்கு. இப்ப நம்ம எலுமிச்சம்பழம் எடுத்தா சிட்ரிக் ஆசிட், புளி கரைச்சோம்னா அது டாட்டாரிக் ஆசிட், அதே வந்து கொடம்புளி எடுத்தா அது ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட், அல்லது வந்து தக்காளி எடுத்தீங்கன்னா ஆக்சாலிக் ஆசிட். இப்படி ஒவ்வொன்றும் ஒரு ஒரு அமிலத்தன்மை உள்ளது, மிதமாக எடுத்துக்கொள்ளலாம். காரம் பல காலமாக காரம் என்று நாம் சாப்பிட்ட ஒரே பொருள் மிளகு தான், பெப்பர். காரமா இருந்து மிளகு போல காரமாக இருந்ததுனால சிலியிலிருந்து பச்சை கலர்ல ஒரு காய் வந்தது, போர்ச்சுகீசியர்கள் கொண்டு வராங்க. ஏ மிளகு மாதிரியே இருக்குடா காரம், மிளகு போல இருக்கிறது அப்படின்னாலதான் மிளகாய் அப்படின்னு அதுக்கு பேரே வந்துச்சு. மிளகு பிளஸ் ஆய், மிளகு போல அப்படின்னு அர்த்தம். அதுக்காக தான் அதுக்கு மிளகாய். அது வரைக்கும் நம்ம மிளகாயே தெரியாது. ஆனா நம்ம வந்து காலகாலமா சாப்பிட்டது மிளகு. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா பொங்கல்ல மிளகு போட்டு அதை பொறுக்கி தூக்கி வெளியே வைக்கிறான். அது கருப்பா எதுக்கு இருக்கு, அது குறவை, அந்த காரம் தான் பொங்கல்ல சேர்ந்தது sir. But you should add pepper. அப்படியே அந்த மிளகோட சேர்த்து சாப்பிட பழகணும். பல பேர் வீட்டுல அதெல்லாம் பவுடர் பண்ணி நீ பிரிச்சிருவியா, நீ பொங்கல்லையே நான் கலந்துடுறேன்ல, அப்படிதான் வீட்டுல இருக்க பாட்டி எல்லாம் சேர்ந்து போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி. இல்ல நானும் அந்த
தனியா இருக்கும் தூக்கி வச்சிருக்குல, வேண்டாம் மிளகு. பட் மிளகுங்கிறது காரம் மட்டும் கொடுக்கறது இல்ல, மிளகுங்கிறது எதிர்பார்த்தலை கொடுக்கக்கூடியது. பைப்பரிடி பைப்பரின் அப்படின்னு ரெண்டு ஆள்களா பைப்பர் நைகரம் அந்த பிளான்டோட பேர். அது வெத்தலையிலையும் இருக்கு, பைப்பர் சேரக்கூடிய நிறைய திம்பிலியில இருக்கு. அந்த பைப்பரின் பைப்பரின் ரெண்டும் ஆஸ்துமாக்கு, இறைப்பெருமலுக்கு, ஒவ்வாமைக்கு, அச்சுக்கேரியாமாக தட்டி தடிப்பா வரக்கூடிய அச்சுக்கேரியா பல வகையில நல்லது செய்யக்கூடிய. ஆனா அந்த மிளகை வந்து நம்ம மறந்துட்டோம், நிறைய எடுக்கிறது இல்ல, விலையும் கூடி போச்சு. அது இன்னொரு பக்கம். மிளகா வந்து 40 ரூபாய்க்கு கிடைக்கும் சார், மிளகு கிடைக்குமா, 1000 ரூபாயில விற்கிறான் அப்படின்னு கேட்கலாம். ஆனா எதோ கொஞ்சம் கொஞ்சம் 2 மிளகு போட்டா போதுமே, 2 மிளகு 3 மிளகு தினம் சேர்க்கறதுல பெருசா மாசத்துக்கு 100 கிராம் வாங்கினா கூட போதும், அது நமக்குள்ள பயனுக்கு வரத்தான் செய்யும்.
அந்த மிளகை காரத்துக்கு பயன்படுத்திக் கொள்ளணும். மிளகாயை கொஞ்சம் குறைத்து தான் பயன்படுத்தணும், குறைவாக பயன்படுத்திக் கொள்ளலாம். மிளகாய் வற்றலை முடிந்த வரைக்கும் குறைத்துக் கொள்ளலாம். பல பேர் பீச்சில் வந்து கொய்யா பழத்துல மிளகாய் வத்தலை போட்டு சாப்பிட்றாங்க. எனக்கு பார்த்தாலே கோபம் பத்திக்கு வரும். ஏன்டா யாரா இதெல்லாம் உங்களுக்கு பழகி கொடுத்தாங்க? வெள்ளரிக்காய் மேல கொண்டு போய் மிளகா வத்தலை போட்டு ரோட்ல அப்படியே வண்டியில போகும்போது வெள்ளரிக்காய் ரோட்ல விற்கிறாங்கன்னா நமக்கு ஆசையா இருக்கும் அதை வாங்கி சாப்பிடணும். பதினெடுத்து எப்பா நீ அந்த மிளகா வத்தலை போடாம எனக்கு அப்படியே கொடு, மாங்காயில மேல போட்டு எதுல வேணாலும் மிளகா வத்தலை. நம்ம ஊர்ல ரெண்டு பழக்கம் இருக்கு, எந்த உணவுலனாலும் மிளகா வத்தலை போடுறது, இல்லைன்னா எந்த உணவுனாலும் பஜ்ஜி போடுறது. விட்டா உடனே கத்திரிக்காய் பஜ்ஜி, ஆனியன் பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, கை விரல கூட அறுத்து பஜ்ஜி போட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மிளகா வத்தல், மிளகா எல்லாம் ரொம்ப குறைவாக பயன்படுத்தணும். ஆறு சுவைங்கிறது வந்து ஒரு ஒரு சுவையும் நம்ம நினைக்கிற மாதிரி வெறும் வாய் சுவைக்காக கிடையாது. அந்த சுவைக்கு பின்னாடி இந்த பஞ்சபூதங்களினுடைய கூட்டு தான் அந்த சுவையெல்லாம் வரும். மண்ணும் நீரும் சேர்ந்தாதான் இனிப்பு வரும். அறிவியல் பூர்வமாக அத்தனை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, அதுல உள்ள மாலிகுல எழுதி பாருங்க. C6H6 படிச்சோம்னா கடைசியில பாத்தீங்கன்னா அது மண்ணும் நீரும் தான் இருக்கும். உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே, புறநானூறு பாடின பாட்டு. அவங்களுக்கு அன்னைக்கு வந்து C6H6 எல்லாம் தெரியாது. ஆனா அவங்களுடைய புரிதல் காலகாலமான புரிதல், காலகாலமா இது எந்த மாதிரி கூறுகளா வந்ததுன்னு அனுபவம் சார்ந்து சொன்னா உணவெனப்படுவது நிலத்தோட நீரேன்னு புறநானூறுல பாடியிருக்காங்க. அப்படி புரிதலோடு வந்ததுதான் அந்த ஆறு சுவை. அப்போ உங்க வீட்டுல எப்படி இருக்கணும்? நீங்க சர்க்கரை வியாதி வரக்கூடாது, ரத்த கொதிப்பு வரக்கூடாது, புற்றுநோய் வரக்கூடாதுன்னா இனிப்பு வேண்டாம், உப்பை குறைச்சிக்கோங்க, கசப்பும் துவர்ப்பையும் கூட்டிக் கொள்ளுங்கள், கூடவே புளிப்பு காரத்தை மிதமா வச்சுக்கொள்ளுங்க.